சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஒன்பதாம் பாவத்தையும் அதனுடன் தொடர்பு உள்ள நமது பூர்வ புண்ணிய பூர்வ ஜென்ம ஸ்தானமான ஐந்தாம் பாவத்தையும் தொடர்பு படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஒன்பதாம் பாவத்திலே ராகு செவ்வாய் அல்லது கேது செவ்வாய், ராகு சூரியன், கேது சூரியன், ராகு சந்திரன், கேது சந்திரன், இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பும் இருந்து ஐந்தாம் பாவமானது கெட்டுப்போயிருந்தால் இவர்களுடைய முன் ஜென்ம வாசனையினுடைய காரணமாக இந்த ஜென்மத்திலே இவர்கள் பிறந்திருக்கின்ற இந்த வம்சாவளியிலே கண்டிப்பாக பிறக்கும் குழந்தைகளிலே, அதாவது இவர்களுக்கேவோ அல்லது பங்காளிகளுக்கோ அவர்களது குடும்பங்களிலோ 4 தலைமுறைக்குள் கண்டிப்பாக மனநலம் குன்றிய குழந்தைகள் இருந்திருப்பார்கள். இது இந்த மனநலம் குன்றுவது என்பது பிறந்த குழந்தையிலிருந்தே டவுன் சைல்டாக இருக்கலாம், அல்லது சில வருடங்களுக்கு பிறகு அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி குறைந்து அது மனநலம் குன்றி போயிருக்கலாம். இப்படியாக அந்த குடும்பங்களிலே மனநலம் குன்றிய அல்லது மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் பிறந்திருக்கும். இதே நேரத்திலே ஒன்பதாம் பாவத்திலே சனி கெட்டுப்போய் ராகு கேது இவர்களுடனான சேர்க்கை இருந்தால் அந்த குடும்பங்களிலே குழந்தைகளுக்கு ஊனம் ஏற்பட்டிருக்கும். நான் சொல்லுவதெல்லாம் 4-5 தலைமுறைகளுக்கு உள்ளாக. அதாவது ஒன்பதாம் பாவத்திலே உள்ள சந்திரனான மனோகாரகன் ராகு கேதுவுடனாக சேர்க்கையோ அல்லது புத்திக்காரகனான சூரியனுடன் சேர்க்கையோ இருந்தால் புத்தியும் குன்றிப்போய் மனோநிலையும் குன்றிப்போய் இருக்கும். அங்கு செவ்வாயும் கெட்டு போயிருந்தால் அவர்களுடைய உடல் வளர்ச்சியிலே கண்டிப்பாக குறைபாடுகள் இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்ன செய்வது என்று தெரியாமல் பல லட்ச ரூபாய்களை செலவழித்து நாம் டாக்டர்களிடமோ அல்லது அயல் நாடுகளுக்கு சென்றோ கூட அந்த குழந்தைகளை சரி செய்ய நாம் எத்தனிப்போம். ஆனாலும் இந்த சூழ்நிலை சரி செய்ய முடியுமா? மன வளர்ச்சி குன்றியவர்களை சரி செய்ய முடியுமா? அல்லது உடல் வளர்ச்சி குன்றியவர்களை சரி செய்ய முடியுமா என்று ஆராய்ந்து பார்த்தால் இவர்களுடைய முன் ஜென்ம பாவமானது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இதை எல்லாமே நாம் பஞ்சமா பாதகம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சமா பாதகத்தை பற்றி பின்னொரு பதிவிலே நாம் பார்க்கலாம். அதிலே ஒன்றுதான் யாரையாவது தீர்த்து கட்டுவது, கொலை செய்வது. அது எந்த முறையிலே வேண்டுமானாலும் இருக்கலாம். நேரடியாக கொலை செய்வது அல்லது மறைமுகமாக. பல பேருக்கு இந்த மாந்திரிகம் என்ற ஒன்றிலே நம்பிக்கை இருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட முறையிலே கூட அடுத்தவர்களுக்கு மாரகத்தை ஏற்படுத்தி விட்டிருந்தால் இது 5 பிறவிகளுக்கு நம்மை தொடர்ந்து வந்து தாக்கி கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் சொல்லி மாளாது. இதற்கு நாம் இந்த ஜன்மாவிலே அந்த குறைபாடுள்ளவர்களை சரி செய்ய முடியாது. அட்லீஸ்ட் நமது அடுத்த வரக்கூடிய நமது சொந்தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு, அதாவது அடுத்த வாரிசுகளை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாம் என்ன பரிகாரம் செய்யலாம், அதை செய்தால் அடுத்த வாரிசுகளையாவது காப்பாற்றலாம் என்பதை நாம் நாளைய பதிவிலே பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.